ஆகிற அங்கே
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்களை போகலாம். பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா கதிர்காமம் வீடியோ தான் போட்டுருக்கோம். அது ஒரு எபிசோடாக வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம கதிர்காமம் எந்த இடத்துல இப்போ நீங்கள் நடந்து போயிட்டுருக்கீங்க?
போனால் சொன்னா கட்டாமத்துக்கு போக வேண்டி, கட்டாமத்துக்கு போகவே இல்லை.
இந்த தடவை கட்டாமல் முடிஞ்சு இது
இந்த வீடியோவில் பார்ப்போம், கட்டாமத்துக்கு போய் சேர்றோமாண்டு.
ஏண்டா உங்களுக்கும் ஒரு அனுபவம் இருக்கிற மாதிரி, அதாவது நீங்கள் கதிர்காமத்துக்கு நடந்து போனால் எப்படி ஒரு அனுபவம் இருக்கும். அது மட்டும் இல்லை, கதிர்காமத்துக்கு போகும்போது நம்ம என்னென்ன சாமான் கொண்டு போகலாம், எத்தனை கிலோ வெயிட் கொண்டு போகலாம்ன்ற மாதிரி. ஏன்னா அவ்வளோ மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வெயிட் தான் கூட கொண்டு போயிடலாம், நடக்கல. அது அவ்வளோ தூரத்துக்கு என்னடா
நீ தூக்கி கொண்டு வர சாமான் சாப்பிட்டு தூக்கி வேண்டா ஓகே.
என்ன கொண்டு போகிறது அவ்வளோ கஷ்டம். நம்ம எத்தனை ஆற்றை கடந்து போகணும்?
2 3 ஆறு கிட்ட கிடக்கணும்.
3 ஆறை கடக்கணும். பார்க்காதாக்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாங்கள் எத்தனை ஆறு கடந்து போகிறோன்றலாம் தெரியும். நான் இல்லை, இவர் கடந்து போவார். கண்டிப்பாக வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோ பார்க்கலாம்.
நான் சொன்னேன், எனக்கு 2 நாள் ஒரு இடத்துல நிற்கிறேன்டால் ஓகே தான்.
எனக்கு 10 நாள் ரெண்டு போகணும் காட்டுக்குள்ளே. 10ஆம் நாள் தாங்க நான் போய் சேரணும்.
அப்படித்தான். அதான் ஓகே. நான் என்ன சொன்னேன், நேற்று யாழையில் நிப்பமென்று சொன்னேன், கேட்டானே. நான் அப்பயும் அந்த பத்தைக்குள்ள இங்கே வந்து இங்கே வெளியாக்கக்குள்ள ஏன் நீ காணும் காணுமென்ற உடனே நான் தள்ளி தள்ளி இருந்தேன்.
ம்
இங்கே பாம்பு வந்து படுக்குமென்ற ஒரு நினைவு வருது. மேலே ஏறி வரலையா அது?
ம்
இப்போ பாம்பு விளைஞ்சிச்சு. ஏனண்டி மலை மலை இருக்கு தானே, மலைகளுக்குள்ள படுக்கிறது சூடு காலம்.
பாம்பு உடச்சி விட்டாங்க.
ஓ ம் சூடு காலத்துல குளிர்மைக்கு ம்
இது மலை உடைக்கையும் வெளியே வரும். காலில் படாத மண் எடுத்துக்கணும் ஊற்று கட்டுறது.
நிலத்தடி கீழே இருக்கிற பாதாள லோகம்.
இந்த நட நடந்து மலை ஏறாட்டி முருகன் பிறகு கோவி பாருண்டு
வந்து பெரும்பாலும் அடிப்பார்.
எடுங்க.
கலர் உண்டு காட்டுக்கா வரக்க போய் பார்த்துக்கூடாது.
சோரா எனக்கு இதில் ஒரு குடிசை வச்சு தர மாட்டேல? ஆ துசி துசி, இதில் ஒரு குடிசை ஒன்று வச்சு தர மாட்டேல எனக்கு?
முருகன் இல்லை,
ஓ
மனுஷன் காட்டுவாங்க.
வாழலாம், எங்கன்னாலும் வாழலாம் தானே.
சோஹரா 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 முருகனுக்கு சோஹரா வேலுக்கு சோஹரா முருகனுக்கு சோஹரா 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 தோண்டிதாண்டா பாதை போட்டிருக்கு.
இஞ்சியும் விடலையாடா வந்து தோண்டி வச்சு அள்ளித்தான் இருக்கேன் இல்லை. ஆ இதுக்கு போகிறதுக்கு அது.
சோஹரா சோஹரா சோஹரா.
ம் ஓ
தண்ணி நிற்கும் பிறகு மிருகங்கள் வந்து தண்ணி மழை நேரம் நிற்கக்குள்ள தண்ணி நிற்கக்குள்ள.
அங்கே மர இதண்ட தோண்டி வச்சுக்கானே இல்லை, ஒல்லி போய் பூத்து போய் இதான் நிற்கிது.
சோஹரா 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 முருகனுக்கு சோஹரா முருகனுக்கு சோஹரா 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 முருகனுக்கு சோஹரா அரோஹரா சோஹரா முருகனுக்கு சோஹரா விருலனுக்கு சோஹரா முருகனுக்கு சோஹரா முருகனுக்கு சோஹரா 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 பாய் சோஹரா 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 சோஹரா
சரி.
சோஹரா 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 முருகனுக்கு சோஹரா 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 முருகனுக்கு சோஹரா
என்ன கலை போகல கலை கோயில் நம்ம போகிறோம் இது போகிறோம் கூட்டப்பட்டுருவோம்.
சோஹரா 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 முருகனுக்கு சோஹரா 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 சோஹரா.
கொஞ்சம் நேரம் சாமிங்களே.
அவுட்டு மேலே ஆட்டை தான் மாட்டோம் இருந்து.
சோஹரா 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 எனக்கு சோஹரா. சோஹரா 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 எனக்கு சோஹரா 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 எனக்கு சோஹரா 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 முருகனுக்கு சோஹரா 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 கொண்ட பைக்குங்க கொடுத்த
இது இது அது என்ன போது?
எனக்குள்ள அமைஞ்ச இருக்கிறாரு.
ம் தெரியா பாப்போம். 2 மாதம் ஆயிட்டு. ஓ பல்சர் வாய்க்கொண்டு கொடுத்துட்டா சரி என்ன.
அப்படியா?
ஓ
என்ன பைக்
பல்சர் 150
எத்தனை நாள் எடுத்த?
அடுத்து 10,000 மணி ஓடிக்கு 10,000 20,000 கிலோமீட்டர் ஓடிக்கணும் ஐயா.
அப்படி வெய்யம் சரி.
ம்
தண்ணி இருக்கா மேலே?
ஓ பக்கத்தில் தான் இருக்கி இருக்கி கொஞ்சம் தள்ளி இருப்பேன் வா பெஞ்ச கழிஞ்சு. ம் சின்ன மரமாக இருந்தது நேரம்.
இந்த புடைக்கத்தானே வேணும்.
ம்.
ஒரு சின்ன காட்டுக்கு நடந்து இதுக்கு பிள்ளையாடி போகும் துண்டு கட்டான் தாண்டி ஒரு துண்டு வரும். அந்த துண்டு தான் யானையை கட்டினான். இந்த ஆள் போகுது அதை பிள்ளை யானை இதை பிள்ளை நான் திரும்பி பார்த்தேன். பின்ன கொத்தர் இல்லை, எல்லாரும் 10 கிலோ ஒதுங்கிட்டாங்க. எனக்கு முன்னுக்கு ஒரு அம்மா அடுத்த ரெண்டு நாளாக போட்டேன். சத்தம் ஒன்று போட்டுச்சு போச்சு சச்சு குறுக்குண்டு. அது என்ன பெரிய சொல்றது.
அவருக்கு தாண்டா பயம் இங்கே கூட.
ம்
தூரம் இருக்கு பாப்பா,
ம்
தூரம் இருக்கு.
என்னம்மா வெயில் ஏறினா தான் பிரச்சனை நடக்கிறதுக்கு. என்ன நிறைய பேட்டுதா? நிறைய பேட்டுதா? இடம் வந்துட்டுடா.
என்ன பூரா மெடிக்கல் வாத்துக்கு பார்த்தேன்.
கறிவேப்பிலை மரத்தை பார்த்தியா? கருவேப்பிலை மரத்தை.
பேக்கில் வச்சு வழியா தண்ணி ஊற்றி வழியா வாங்க.
என்ன நிறைய பேர்
எங்களுக்கு சம்பளம் இல்லை, உத்தியோகம் கொடுத்து கணக்கெடுக்க
தமிழ் எல்லாத்தையுமா?
சம்பளம் தானே
ஓ நம்ம இப்போ கட்டாமத்துக்கு வந்தோம். கட்டாமம் தானே, கட்டாமத்தில் அடிக்க நம்ம இப்போ. ஏய் கரண்டு இல்லைடா இந்த வருஷம். ஒரு இடத்துல ஒரு கடையும் இல்லை.
எங்க
வா இடத்துல பேக்க வச்சுட்டு வாங்க வா. அட நல்லா வச்சு விட்டுருவோம் வா. அடுத்த பேக்க தந்து விட்டுருவேன். ஒரு நல்லா பார்த்துருந்து வழி தடி பண்ணி வா. கம்பி கிட்ட சாத்தி வைக்கலான்னு பார்த்து நான் வந்து கட்டாமத்தை வைக்கணும். கட்டாமத்தில் சாப்பாடு வைக்கிற இடம். ஃபோன் சார்ஜ் போடலாம். வேறு எப்படி வேறு என்ன நான் பார்க்கல இங்கே என்ன நடுவில் ஒரு போலிங் வா இதுக்குள்ள இடத்துல. ஏன் சொனக்கம் லைல அதான் தேவையில்லை, நீங்கள் வாங்க தேவையில்ல, வாங்க தேவையில்ல. அந்த பிளேட்டை வாங்கிடு.
அது மரத்தில் நிற்கிறாங்களுக்கு அடுத்து வேலையிறான அவனுக்கு.
என்னண்டு வேணுமா? என்னண்டு வாங்கி எடுப்போம் மேடம்.
மூத்திர நாடு இடத்துல வா போகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம், பாய்.